தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் குலசேகரப்பட்டினம் என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள கோவிலில் அருள்பாலித்து வரும் முத்தாரம்மன் சமேத ஞானமூர்த்தீஸ்வரர் அனைத்து தரப்பு இறையன்பர்களின் இஷ்ட தெய்வமாக விளங்கி வருகிறது. இது பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தசரா திருவிழாவில் பங்கேற்ற இறையன்பர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குலசை தசரா திருவிழா உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. வேண்டுதல் நிறைவேறிய மகிழ்ச்சி பெருக்கில் இறையன்பர்கள் கருங்காலி, செங்காலி என பல்வேறு வேடங்களை அணிந்து முத்தாரம்மனை வழிபட்டு வருகின்றனர். திருமணமாகி பத்து ஆண்டுகளாக குழந்தை பாக்கியமின்றி தவித்த மாதவன் குறிச்சியை சேர்ந்த முத்து முத்தாரம்மனை வேண்டியவுடன் மறு ஆண்டே இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு தந்தையாகியுள்ளார். இதையடுத்து செங்காலி வேடமணிந்து நேர்த்திக் கடனை செலுத்தியுள்ளார் முத்து.
நாங்கள் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிகிற வரை விரதம் தான் இருப்போம். ஊர் ஊரா போய் தர்மம் எடுப்போம். எனக்கு குழந்தை இல்லாத பாக்கியத்துக்காக இந்த காளி வேஷம் போட்டு நேர்ந்து எனக்கு குழந்தை இருக்கிற ரெண்டு ஆம்பளை தான் இருக்காங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு போடுறது. எங்க ஊர் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அதனால அந்த வேஷம் போட்டோம். எனக்கு இன்னைக்கு ரெண்டு ஆம்பளை பையன் இருக்கான். எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கும். எனக்கு ஒரு குறவு இல்லை. எங்க அம்மா எனக்கு நல்லா வச்சிருக்கோம். ஆமா, இந்த ஒரு இது இல்லை, எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். எங்க ஊர் ஒத்துமையா இருக்கணும். எங்க ஊர்ல உள்ள எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு போடுறோம்.
இதேபோல் தங்களின் வேண்டுதல்களை குலசை முத்தாரம்மன் நிறைவேற்றி மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ வைத்து வருவதாக பலன் பெற்ற இறையன்பர்கள் தெரிவித்துள்ளனர்.
இப்ப எங்க ஊர் வந்து மாதவங்குறிச்சி. இங்க வந்து பத்தாம் திருவிழா அப்போ அம்மனுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். கோயிலுக்கு வந்து உள்ள போக முடியாது, ரொம்ப கூட்டமா இருக்க காரணத்தால எங்க மாதவச்சி கிராமத்திலேயே நாங்க சிவன் இதுவும் அம்மன் இதுவும் பிரம்மாண்ட சிலையா வச்சிருக்கோம். இது எல்லா மக்களையும் வந்து நல்லா கண்டு கழிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அற்புதமா இருக்கும். ஏன்னா அங்க கூட்ட நெரிசல்ல அங்க போக முடியாத காரணத்தினால நாங்க அதே மாதிரி அம்மனை வந்து நல்லா பலிச்சு நல்லா செலவு பண்ணி எல்லா மக்களுக்காகவும் இங்க ரொம்ப இலவசமாக கொடுத்து அவங்க வர்றவங்களுக்கு தண்ணி சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாகவும் கொடுத்து எல்லா மக்களையும் நாங்க இது பண்ணி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இதை பாக்குறதுக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வெளியூர்ல இருந்து வருவாங்க. அவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா வருஷ வருஷம் வர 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 அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் உயர்வு தான். யாருக்கு வந்தாலும் வந்து இந்த வருஷம் நீங்க வந்து ஒரு இடம் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறினால அம்மனுக்காக இதை விட ரெண்டு மடங்கு நாலு மடங்கா வந்து அம்மனுக்கு கொடுக்கறதுனால அவங்களா வந்து எல்லாத்துக்குமே அம்மனுக்கு செய்யறாங்க. இப்ப நாங்களும் இதை செய்யறது வந்து எங்களுக்கு காசுக்காக அல்ல, முழு சந்தோஷத்துக்கு தான். இங்க வந்து மக்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது திருவிழான்னு சொல்றதை விட எங்களுக்கு வந்து மன நிம்மதி எல்லா தொழில் இதுல இருந்து எல்லா இதுலயும் வந்து எங்களுக்கு வந்தாலே மன சந்தோஷம் தான். இப்ப மக்களை பாத்தீங்கன்னாலே தெரியும், யார் மூஞ்சிலையும் வந்து ஒரு வந்து ஒரு சண்டையோ வெறுப்போ ஒண்ணுமே இருக்காது. இந்த ஊருக்கு வந்த பின்னால எல்லா இதுலயும் மகிழ்ச்சியும் கொண்டாடின பத்து நாள் எங்களுக்கு வந்து பத்து நாளே பத்தாது. எங்களுக்கு ஒரு மாசம் கொடுத்தாலும் டைமே பத்தாது. வந்தா ஒரே சந்தோஷம், ஆர்ப்பாட்டம், தொழில் நல்லா பெருக பெருக. நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன திருவிழா கிடையாது. இங்கெல்லாம் கிட்டத்தட்ட சுத்தி ஒரு இருநூறு கிராமம் இருக்கு. இருநூறு கிராமத்துலயும் மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப செலவு பண்ணி, இது வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷனே கிடையாது. செலவு பண்ண செலவு பண்ண எங்களுக்கு மேல மேல வளர்ச்சியாவே தான் இருக்குது. எந்த ஒரு குறைவும் இல்லை. நீங்க அம்மனை நல்லா வழிபட்டா உங்களுக்கு வருஷம் வருஷம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். இந்த விசேஷமான அம்மனை நாங்க பேசிருக்கிறதுக்காக சுமார் ஒரு ஏழு லட்ச ரூபாய் செலவுக்காக மக்களுக்காகவும் எல்லாரும் வந்து பார்த்து மக்களோட அம்மனோட அருள் வந்து வேண்டதுக்காக நாங்க வந்து இது பண்ணியிருக்கோம். நீங்க கண்டிப்பா வந்து மாதங்குறிச்சி மக்களுக்காக கண்டிப்பா வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும், பார்த்து அம்மனோட அருள் பெறுக.
இதோட மூணாவது வருஷம் கருங்காலி வேஷம் போடுறேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருந்தேன். அப்போ வந்து காளிகிட்ட உத்தரவு கேட்கும்போது நான் அது எல்லாத்தையும் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சாமி சொன்னாங்க. கடவுளை வந்து கருங்காலி வேஷம் போடணும்னு சொல்லிட்டு சாமி வந்து உத்தரவு கொடுத்துச்சு. அதுல இருந்து மூணாவது வருஷமா நான் கருங்காலி வேஷம் போடுறேன். வேஷம் போட்டதுக்கு அப்புறம் என் குடும்பம் எனக்கும் சரி எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நல்லபடியா இருக்கிறோம். குடும்ப கஷ்டம் எல்லாம் போய் இப்ப நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதாவது அம்மாவை பார்த்தீங்கன்னா கேட்கறத கொடுப்பா, கேட்காததையும் கொடுப்பா. இதுதான் கேட்கணும் அப்படிலாம் இல்லை, மனசுல நினைச்சாலே அள்ளி கொடுப்பா.
இவர்களைப் போல் ஏராளமான இறையன்பர்கள் நாற்பத்தி ஒரு நாள் விரதமிருந்து குலசை முத்தாரம்மனை மனமுருகி வழிபட்டு நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர்.